ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ எதை பத்தின்னு பாத்தீங்கன்னா, எங்களுடைய ஆன்மீக பயணத்துல நாங்க போன 4வது கோயிலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தேரடியில் இருந்துட்டு நான் உன்னை பாத்துக்கிறேன், உன் கோவிலுக்கு உள்ள நான் வரமாட்டேன், உன்னை மறைச்சு நிக்கிற அந்த நந்தியை கொஞ்சம் விலக சொல்லு, அதாவது ஓரடி விலக சொல்லுன்னு உண்மையான அன்போடு கேட்டுக்கொண்ட ஒரு பக்தனின் பிரார்த்தனைக்காக மாபெரும் நந்தியே விலகி நின்ற ஒரு அற்புதமான ஸ்தலம் தான் இந்த ஸ்தலம்.
பிறந்தவங்க போய் இறைவனை போய் கிட்ட நின்று சேவிக்கிறதுக்குலாம் நம்மளுக்கு அந்த அருகதை இல்லைன்னு சொல்லி மனம் அச்சப்பட்டு அங்கே தேரடி நின்று பதிகம் பாடி துவாரபாலர் மூலியமாக சுவாமி உணர்வாகி அங்கே வந்து துவாரபாலர் செவிசாக்கிற மாதிரி இருக்கும். யாருக்காக வந்து சுவாமியை கேட்குறாங்கன்னு பார்த்து பக்தன் நந்தன் பாடுகிறான், நந்திகேஸ்வரன் வழிபட செல்கிறாங்கிறத சொல்றாரு. சுவாமி எங்கேருந்து நந்திக்கு கட்டளையிடுற சற்றே விலகிவில்லாய் சன்னிதான முறைக்கெல்லாம் எப்பவும் புரியும் திருநாளை போவான் பாடுகிறான். என் பக்தன் வந்திருக்கான், அவனுக்காக ஒரு விலகி சொல்லும்போது இறைவனுக்கே காவலாக இருக்கிற நம்மளை போய் சுவாமி வழிபட சொல்லிட்டாருங்கிற அதிர்ச்சியில நாவை உள்ளடக்கி பல்லாளர்கள் கரடப்படுது. நந்தி வழிபடம் குடிமரம் எல்லாமே ஒரே வரிசையாக வெளியில இருக்கும் அங்கே இருக்கிற. அதனால வந்து கலிக்காமர் அவர் காலத்துல தான் அந்த கோயிலுக்கு மழை பெய்யவும் நிற்கவும் 12 12 24 வேலி மானியமாக எழுதி கொடுத்த ஊர். இன்னைக்கு அந்த ஊர் இருக்கு பன்னீர் வேலின்னு மயிலாடுதுறை, அதாவது பட்டணத்துலேருந்து மயிலாடுதுறை போகிற ரூட்ல இருக்கு. அது வந்து யாருன்னா கலிக்காம நாயனார் யாருனாக்கா தஞ்சை ராஜராஜ சோழன்ட்டு அந்த அதுக்கு முன்னாடி சோழர் காலத்துல சேனாதிபதியாக இருந்தவர் அவர். அவருடைய சொந்த ஊர் திருப்பெருமங்கலம்.
இந்த கோயில்கிட்ட பஸ் போகல.
உள்ள சுவாமியோட பேர் சிவலோகநாதர், அம்பாளுடைய பேர் சொக்கநாயகி என்கிற சவுந்தரநாயகி. நந்தனார் வந்து அவருடைய பிறந்த ஊர் சொந்த ஊர் மேல் ஆதனூர். அங்கே வந்து ஒரு பண்ணையில் விவசாய கூலியாக இருந்தவர். இருக்கும்போது தன்னுடைய எஜமானாருடைய சிவ வழிபாட்டு முறையை பார்த்து தானும் சிவனை வழிபடணும்னு சொல்லி ஆசைப்படுறாரு. அவர் இருக்கும்போது ருத்ராட்ச மாலை அணிந்து திருநாமத்தை அணிந்து நமச்சிவாய மதத்தை சொல்லிகிட்டே இருந்தார். இப்படியே இருக்கும்போது அவருடைய கூடுதல் தொழில் என்ன அப்படின்னாக்கா, பண்ணைகளில் இறந்து போன மாடுகளை தோள்களை பதம் பண்ணி ஒரு ஒரு கோவில்லையும் வந்து தோல் கருவிகள் வியாபாரத்துக்காக, அந்த தவில் இதெல்லாம் வசிக்கிறாங்கல்ல மிருதங்கள்லாம், அதுக்கு தோல் கருவிகளை வியாபாரத்துக்காக அவர் எடுத்துகிட்டு வர்றவர். இப்படியே வரும்போது அதிகமாக இந்த திருப்பங்கூர்ல தான் மேலக்காரங்கள்லாம் அதிகமாக இருந்தாங்க. அப்போ அவர் வயல் வழியாக இந்த ஊருக்கு வந்து வியாபாரம் பண்ணுறது, அந்த அதில் வர்ற சொற்ப வருமானத்தை வச்சு தான் குடும்பத்துக்கு வருமானம் பண்ணியிருந்தார். இப்படியே இருக்கும்போது தன்னுடைய எஜமானார் வந்து சிதம்பரம் ஆருத்ரா தரிசனத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறத அவர் கேட்டு நடராஜமூர்த்தியை போய் சேவிக்கணும்னு சொல்லி அவரும் ஆசைப்படுறார். அந்த அந்தணர்கிட்ட போய் கேட்குறார், தானும் போய் நடராஜமூர்த்தி சேவிக்கிறேன், எனக்கு அனுமதி கொடுக்குமா சொல்லும்போது இவர் என்னன்னாக்கா ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்தவன் வந்து சாமி கும்பிட ஆசைப்படுறானே சொல்லி அவரை வந்து நாளை போகலாம் நாளை போகலாம் நாள் கடத்தினால்தான் திருநாளை போவார் அப்படிங்கிற பட்டம் வர காரணம். இப்படியே இவரும் கேட்டுட்டே இருக்கார், ஒரு நாள் கடத்திட்டே இருக்கனால அவருக்கு என்னன்னாக்கா ரொம்ப மன அச்சப்படுறார். இந்த ஜென்மாலையாவது போய் நடராஜமூர்த்தி போய் சேவிக்கணுமே சொல்லி ஆசைப்பட்டு அந்த அந்தணர்கிட்ட ரொம்ப வற்புறுத்தி கேட்குறாரு. அப்போ அவர் என்னன்னாக்கா இவரை போகாமல் இருக்கிறதுக்கு தடை செய்யறதுக்கு எந்த வழி இல்லை அப்படிங்கிறப்ப 40 வேலி நிலத்தை நீ ஒரே ஆளாக உழுது நீ சாகுபடி செய்து கொடு, நான் தில்லைக்கு நான் அனுமதி தரேன் சொல்லி கட்டளையிடுறாரு. அந்த காலத்தில் எஜமானுடைய வாக்குக்கு மீறினவெல்லாம் யாரும் கிடையாது. இப்போல்லாம் போய் சொன்னால் நம்மளாம் மதிக்க மாட்டான். அப்படிங்கிறப்ப எஜமானுடைய வாக்குக்கு மீற முடியாமல் 40 வேலி நிலம், நாக்க ஒரு வேலிக்கு வந்து 7 ஏக்கர் நிலம், 40 வேலினா எத்தனை ஏக்கர் ஆச்சு? அவ்வளோ பெரிய நிலத்தை நான் என்னைக்கு நான் உழுது நான் சாகுபடி செய்கிறது, இன்னைக்கு நான் தில்லைக்கு பிறந்த ஜென்மால ஆகாத காரியமாயிடுச்சேன்னு சொல்லி அந்த அதிர்ச்சியில் மயக்கம் போட்டு கழுத்து மட்டும் நந்தனார் விழுந்துருது.
இறைவன் தன்னுடைய பக்தனை எத்தனை காலமாக காக்க வச்சுட்டோமே சொல்லி அந்த 40 வேலி நிலத்தை வந்து ஒரு குறுகிய காலங்களில் தானியங்கள் கிடைக்கிற மாதிரி தானியங்களை அறுவடை நிலைமை வச்சு கொடுத்துறாரு. களத்து மேட்டுக்கு போன நந்தனை காணுமே சொல்லி விவசாய கூலி ஒரு ஆளை விட்டு நந்தன் இருக்கானா என்ன ஆகுதுன்னு போய் பார்த்துட்டா சொல்லும்போது இங்கே வந்து பார்த்தா தானியங்கள்லாம் அறுவடை நிலைமையில இருக்கு. நந்தனார் மயக்கம் போட்டவர் விழுந்த மணிக்கே இருக்கார். பயந்து போய் அந்த அந்தனர்கிட்ட போய் சொல்லும்போது அந்த அந்தனர் என்னன்னாக்கா அவருக்கு வந்து பார்க்குறாரு. பார்த்தா தானியங்கள்லாம் இவ்வளோ விளைச்சல் அதிகமாக இருக்குது. நந்தனார் வந்து மயக்கத்தில் விழுந்தவர் இருக்காரு. அவருடைய திருவடியில் போய் விழுந்து நீ தான் உண்மையான சிவபக்தன், நீ சிதம்பரத்துக்கு போப்பா, உன்னை நான் காக்க வச்சது என்னுடைய தப்பாக எடுத்து சொல்லி அவரை வந்து அனுமதி கொடுத்து வைக்கிறார். தில்லைக்கு போகிற ஆனந்தத்தில் கூத்தாடிண்டு சிவலோகநாதனை கண்டு சேவித்து விடுவோம் சுவாரின்னு சொல்லி இந்த பதிகத்தை பாடிட்டு தன் மட்டும் இல்லாமல் தன் இன மக்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும், அந்த பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் அழைச்சிட்டு வர்றார். வயல் வழியாக வரும்போது இந்த ஊரில் வரும்போது இங்கே இருக்கிற சுவாமியை சேவிச்சுட்டு போகலாம்னு சொல்லி அவர் ஆசைப்படுறார். உள்ளே போகிறதுக்கு அவர் மன அச்சப்படுறாரு. ஏன் அப்படின்னாக்கா மாமிசங்கள்லாம் நம்ம சாப்பிட்றோம், புலாவை சாப்பிட்ற குடும்பத்தில் நம்ம போய் உள்ளே போய் சுவாமியை சேவிக்கிறதுக்கு நம்மளுக்கு இந்த அருகதை இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த தேரடியிலே நின்று பார்க்குறாரு. கூட வந்திருந்தவங்கெல்லாம் என்னன்னாக்கா அவரை வந்து எல்லாரும் அவரை வந்து வற்புறுத்தி கூப்பிட்றாங்க. எவ்வளோ பெரிய ஒரு பெரிய ராஜகாலம் ஒன்று படுத்துட்டு இருக்கு, இது என்னைக்கு நகர்றது, நம்ம என்னைக்கு நம்ம போய் தில்லைக்கு போகிறது, வா தில்லைக்காவது போவோம்னு சொல்லி அவரை வற்புறுத்தி கூப்பிடும்போது ரொம்ப அவருக்கு மனம் உளைச்சலாக அவர் அதாவது வருந்துறாரு. இப்படியாப்பட்ட கஷேத்திரத்தில் நான் வந்து நான் உன்னை பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி அங்கேருந்து மலை போல் மாடுபடுத்திருக்கிறான் சன்னிதானத்தில், நான் என்ன பாவம் செய்வா, உன்னை பார்க்க முடியாத பாவியா போயிட்டேனேன்னு சொல்லி அவர் அங்கே அழுதுண்டு அங்கிருந்து பதிகம் பாடும்போது சுவாமி வந்து துவாரபாலகர் மூலியமாக தான் உணரதாக வெளியில யார் வந்திருக்கிறாங்கிறது துவாரபாலகர்கிட்ட சுவாமி கேட்கறதாக, சுவாமி கேட்கறதுக்கு செவிசாட்சி பார்த்து பக்தன் நந்தன் பாடுகிறான், நந்திகேஸ்வரன் வழிமறைச்சிருக்கிறாங்கிறத சொல்றாரு. சுவாமி வந்து நந்திக்கு கட்டளையிடுறார், சற்றே விலகிரும் பிள்ளாய் சன்னிதானம் மறைக்குதான் நற்றமும் புரியும் திருநாளை போவான் பாடுகிறான். என்னோட பக்தன் வந்திருக்கிறான், அவனுக்காக ஒரு அடி விலகிறன்னு சொல்லும்போது இறைவனுக்கே வந்து காவலா இருக்கிறதுக்கு அதிகார சிவபெருமானுக்கு எதிராக இருக்கிற ஆப்போசிட்ல இருந்து காவலுக்கு இருக்கிறது அதிகாரம் எல்லாமே நந்திகேஸ்வரனுக்கு தான். அப்படியாப்பட்ட நம்மளையே வந்து இறைவன் வந்து அப்படியே நம்மளை வழிபட சொல்லிட்டாருன்னு அதிர்ச்சியில நாவை உள்ள அடக்கி பல்லால கடிச்சு பரண்டப்படுத்துறது. நந்தி பலிபீடம் குடிமுறை எல்லாமே ஒரே வரிசையா இருக்கும். எல்லா சிவாலயத்திலையும் எப்படின்னாக்க நந்திக்கு வந்து நாக்கு வந்து மூக்க தொட்டுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம நந்திக்கு வந்து நாக்கு இருக்காது, பல்லு வரிசை தான். அப்ப அங்க இருந்து நந்தனார் வந்து நந்தியை விலக சொல்லும்போது நந்தி எல்லா விலகி இருக்கும்போது அவர் அங்கிருந்து இங்க வந்து காட்சி வாங்கி சிதம்பரத்துக்கு போறார். அங்க போய் தான் தில்லையில போய் முக்தி அடைஞ்சார். இன்னொரு நந்தனாருடைய சிறப்பு என்னன்னாக்க வெளிப்பிரகாரத்துல குளமெட்டிய விநாயகர் இருக்கார். நம்ம கோயிலில் தென்னண்ட பக்கத்துல விநாயகர் இருக்கார். அந்த விநாயகர் ஏன் அவர் குளமெட்டிய விநாயகர்னு அவருக்கு பேர் வர காரணம், ஆதி காலத்துல கைலாயகிரி மலையில பார்வதிக்கும் சிவபெருமானுக்கும் அழகையார்னு போட்டி வரும். இதுல வரும்போது பார்வதி தேவி ரொம்ப கர்வமா இருக்கிறத பார்த்துட்டு சிவபெருமானை வந்து சபிச்சிடறார். இந்த சாப விமோசனம் தீர்றதுக்காக பிரம்மாட்ட போய் பார்வதி தேவி வரம் கேட்கிறார். சரி, நான் உனக்கு நான் அனுமதி அந்த இது வரேன், நான் அதுக்கு என்ன பிராயசித்தமோ அந்த பரிகாரத்தை நான் சொல்றேன், நீ அதை செய்ய சொல்லி பிரம்மதேவன் வந்து பார்வதிக்கு இது பண்றாரு. ஒரு தர்பையை எடுத்து இது எந்த ஸ்தலத்துல சஞ்சாரம் ஆகிறதோ அங்கே வந்து தல விருஷம் புங்க மரமா இருக்கணும். அந்த புங்க மரத்துக்கு கீழே பஞ்சலிங்கத்தை நீ பிரதிஷ்டை பண்ணி 48 நாள் விடாம நீ பூஜை பண்ணிட்டு வந்தாதான் சிவபெருமான் உன்னை ஏற்றுப்பாரு சொல்லி பிரம்மா வரம் கொடுத்து அனுப்பி வைக்கிறார். அந்த கர்ப்ப வர்றது பூலோகத்துல இந்த ஊர்ல தான் வருது விழுகுது. இந்த ஊருடைய பேர் என்னன்னாக்க, அதாவது பதியத்துப்படி என்னன்னாக்க கருஞ்சாரணை வனம் தான் பேர், புங்கவன காடு.
அதனால தான் திருப்புங்கூர்னு பெயரை மாற்றி வச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த கஷேத்திரத்தில் வரும்போது அந்த தலவருஷத்துக்கு கீழே 5 லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணிட்டா. சிவபெருமான அபிஷேக பிரியர், அவருக்கு அபிஷேகத்துக்கு தடாகம்னா ஜலம் இல்லை. அப்படிங்கிறதுனால இப்போ நந்தி தேவரை வந்து பார்வதி தேவி கட்டளையிடுறார். நந்தி தேவர் என்னன்னாக்கா தன்னுடைய கொம்பால வந்து கீறி கொடுத்து ஒரு சின்ன குட்டையாக வெட்டி கொடுத்து அதில் ஜலத்தையும் எடுத்து கொடுக்குறாரு. இப்போ அம்பாள் அதில் அந்த குட்டையிலேருந்து ஜலத்தை எடுத்து வந்து 48 நாள் விடாமல் பூஜை பண்ணிட்டு வந்து முதல் திருமணத்தில் அம்பாளுக்கு சொக்கநாயகிற பேர் நாமம். ரெண்டாவது திருமணம் பண்ணும்போது நமச்சிவாய மந்திரத்திலிருந்து சவுந்தரனா அழகு, சவுந்தரநாயகிற பேர்நாமத்தை மாற்றி ரெண்டாவது திருமணம் அங்கே பண்ணியிருக்காரு. இது நடந்து பல நூற்றாண்டு காலத்துக்கு முன்னாடி நடந்தது. இப்போ நந்தனார் வந்து இந்த ஊருக்கு வரும்போது அவருக்கு இந்த குட்டையை பார்த்த உடனே ரொம்ப பழுதடிஞ்சு போய் இருக்கிறத பார்த்துட்டு தூர்வாரத்துக்காக ஊருக்கு தான் கையில் மண்வெட்டி, ஏன்னா அவர் தில்லைக்கு போகிறவர், அவர் மண்வெட்டியே எதுவும் இல்லை. அப்படிங்கிறதுனால இங்கே ஊரில் இருக்கிற எல்லாரையும் போய் கேட்டு பார்க்குற தொண்டு செய்யறதுக்காக யாரும் வர மறுக்கிறதுனால வைராக்கியம் கொண்டு அந்த ராஜகோபுரத்தில் திரண்ட பக்கத்தில் நந்தனார் வந்து தியான குலத்தில் இருப்பார். இங்கே சிவபெருமானை நினச்சி தியானம் பண்ணும்போது சுவாமி வந்து தன்னுடைய அதை உணர்ந்து என்னன்னாக்க தன்னுடைய விநாயகர் பெருமான கையை காமிக்கிறார். விநாயகர் தன்னுடைய பூதகரங்களால் சின்ன குட்டையாக இருந்தது நல்ல பெரிய குளமாக வெட்டி கொடுத்து உன்னுடைய காரியம் சித்தி ஆகிடுத்து எனக்கு 3 மரக்கால் நெல்லை கூலியா கொடுன்னு கேட்டவர். அவர் கண்ணை திறந்து பார்த்தா யாருமே இல்லை, ஒரு அருகம்புல்லும் ஒரு மண்வெட்டியும் தான் இருந்தது. அதை எடுத்து தோளில் மாட்டியிருந்தா அந்த 4 வீதி கூத்தாடிட்டு வந்து அந்த தடாகத்தில் ஸ்நானத்தை பண்ணிட்டு அங்கே இருந்தால் வந்து காட்சி வாங்கினது. அந்த விநாயகர்கிட்ட போய் நம்ம எந்த காரியத்தை கொண்டு முறையிட்டாலும் எண்ணி 48 நாள் நம்மளுடைய காரியம் ஜெயமாகும். நம்ம மறந்திருந்தா கூட நம்மளுடைய கனவுல யானை சுரூபமாக வந்து அவருக்கு வேண்டியதை கேட்டு வாங்கிறார். அவ்வளோ தத்துரூபமான விநாயகர். இன்னொன்று, நம்ம கோவிலில் சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தி, ஆவுடையார் கரங்கள் நடுவில் இருக்கிற பானம் வந்து புற்று மண்ணால் ஆனது. அதனால தான் மேலே வந்து செப்பு கவசம் தான் சாத்திருக்கோம். நித்தியப்படி அபிஷேக அலங்காரம் எல்லாம் அந்த கவசத்துக்கும் ஆவுடையாருக்கு மட்டும்தான். வாரந்தோறும் திங்கக்கிழமையில மட்டும் அர்த்தசாம பூஜையில் அந்த கவசத்தை எடுத்துட்டு புனுகு சாத்துவோம். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சுயம்பு தரிசனம் பார்க்கலாம், பாக்கி எந்த நாளும் பார்க்க முடியாது. ரிஷிகள்ல அகஸ்திய மகரிஷி, பதஞ்சலி முனிவர், வியாக்கரபாதர் இவெல்லாம் பூஜிக்கப்பட்டதுனால நம்மளுடைய ஜாதகத்தில் ராகு கேது இந்த மாதிரி தோஷங்களோ, புத்திரபாக்கியம் இல்லாதவாளுக்கு புத்திரபாக்கியமும், அடுத்தது பித்ருக்களுடைய தோஷங்கள், பூர்வ ஜென்ம பாப நிவர்த்திகள் அந்த கோயிலை நிவர்த்தியாகக்கூடிய ஸ்தலம் இந்த கோயில்.
நன்றி, நன்றிங்க, ரொம்ப நன்றி. Thank you.
வாங்க.
இந்த கோவில் பத்தின பல சுவாரஸ்யமான தகவல்களை அர்ச்சகர் சொன்னாங்க. அதுக்கப்புறமா அந்த பிள்ளையாருடைய கோவில், அந்த பிள்ளையார் வெட்டி கொடுத்த அந்த குளம் எல்லாத்தையுமே காமிச்சாங்க. இவ்வளவு சக்தி வாய்ந்த பிள்ளையாரை நம்மளும் வழிபடணும் இல்லைங்களா? அதனால நாங்க எல்லாருமே போய் அந்த பிள்ளையாரை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அங்க வெட்டப்பட்ட அந்த குளத்தை போய் பார்த்தோம். பார்க்கவே ரொம்ப பிரமிப்பா இருந்தது. இதுதான் அந்த குளம். எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க. நம்மையும் மீறின சக்திகள் இப்பவும் இருந்துட்டு இருக்கு அப்படின்றதுக்கு இந்த மாதிரியானதெல்லாம் ஒரு பெரிய எக்ஸாம்பிள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கோவிலை ஃபுல்லா சுத்தி பார்த்ததுக்கு அப்புறமா சிவபெருமான நமஸ்காரம் பண்ணிட்டு இந்த கோவிலினுடைய ஹீரோ அப்படின்னு சொன்னா நந்தனாரை தான் சொல்லணும். அந்த எளிமையான உருவத்தை பார்த்து அங்கேயே நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ரொம்பவே மன திருப்தியோட இந்த கோவில்ல இருந்து நாங்க வந்தோம். கும்பகோணம் சைடு இருக்கக்கூடிய கோவில்களை எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் மிக்கவங்க கண்டிப்பா நந்தனார் கோவிலுக்கு போயிட்டு வாங்க.
ரொம்பவே நீங்காத நினைவலைகள் நமது வாழ்வோட தொடர்புடையதா இந்த கோவில் அமைஞ்சிருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. பஸ்ல டிராவல் பண்றது பாத்தீங்கன்னா ரொம்பவே ஃபன்னா இருக்கும். நாங்க எல்லாருமே வாட்ஸ்அப் குரூப்ல வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்குவோம். அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா சமையல், வீட்டு பராமரிப்பு, வாட்டர் தெரப்பி, ஆகாஷிக் பதிவு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி எங்களுடைய அந்த குரூப்ல யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றவங்கள சூஸ் பண்ணி அவங்களுடைய டேலண்ட் எல்லாத்தையுமே அவங்க ஹஸ்பண்ட் முன்னாடி, பிள்ளைங்க முன்னாடி சொல்லி அவங்கள வந்து பாராட்டுவோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா இது வந்து என்னோட சிஸ்டரும் அவங்க ஹஸ்பண்டும் வந்து பங்கெடுத்துக்கிட்டாங்க. அதுல அவங்க பேசின விஷயங்கள் தான் இதெல்லாம்.
என் முன்னாடி பெஸ்ட் பொண்டாட்டின்னு இது பண்றது ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
பாட்டு வாங்கிக்கிறேன். நன்றி, ரொம்ப சந்தோஷம். ஓகே,
ரொம்ப பெருமையா இருக்கு.
எனக்கு ஏதாவது ஒரு வீட்டுல இப்ப எனக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருக்குன்னு நான் சொல்லிட்டா போதும், வித்தின் 1 ஹவர்ல என்னை பார்க்க வந்துருவா. நான் அதுல இருந்து நான் மீண்டு வந்துட்டேன்னா தெரிஞ்சாதான் அந்த பிள்ளை வீட்டுக்கே போகும். நெக்ஸ்ட் எங்களுக்குள்ள எப்படி தெரியுமா, நான் வந்து ஃபோன் பண்ணி நான் அட்டன் பண்ணலன்னா 10 நிமிஷத்துல நானே ஃபோன் பண்ணுவேன். ஏன்னா நான் சொல்லுவேன்ல, அந்த
வேவ்லென்த்.
டெலிபதி ஈர்ப்பு விதி அது மூலமா அது பண்றது அதுதான். ஸோ அதனால நான் உங்களுக்கே தெரியும், எந்த இதா இருந்தாலும் என்னுடைய ஷேடோ மாதிரி இருக்குவா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம குரூப்பினுடைய அன்னபூரணி என்னைக்குமே வந்து இப்ப 3 பேர் சேர்ந்துருக்காங்க, அதுல ஃபர்ஸ்ட் ஆள் அவ தான்.
லலிதாக்கா.
டெய்லர் அக்கா வாழ்க வளமுடன். பேசுற ஸ்லாங் நல்லா இருக்குன்னு அத்தனை பேர்த்த விட நான் உனக்கு அடிமை. அந்த ஸ்லாங்குக்கு அது உன் வாய்ஸ் என் குழந்தை பேசுறப்ப அதுக்கு அடிமை நான்.
ஏய் மறைக்காதடா, தள்ளுறா. அடே
இந்த மாதிரி எல்லாரையுமே நாங்க பாராட்டுவோம். கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அவ்வளவுதான் அவங்க லைஃப்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி கிடையாது. நல்ல நட்பு வட்டாரம் கிடைச்சது அப்படின்னு சொன்னா மனசுக்கு நிம்மதியா ஒவ்வொரு நொடியும் நம்ம கடந்து போக முடியும். அந்த மாதிரி தான் எங்களுடைய இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் கூட. ஆன்மீகத்தோட அன்பு, அரவணைப்பு, குறிப்பா சொல்லணும்னா நான் இருக்கேன் அப்படின்ற வார்த்தையை உண்மையா சொன்னவங்க தான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு.
பில் எடுத்து அடியில போட்டு வந்துக்கிறாரு.
ஓபன் பண்ணா மேலேயே ஒரு சர்ப்ரைஸ் இருக்கும்.
ஆ பட்டாசு தான் வெடிக்குமா? பட்டாசு தான் வெடிக்கும். கண்டு போய் எடுத்துட்டே
இல்ல இல்ல, எடுத்துட்டு.
எல்லாத்துலயும் எனக்கு இந்த சந்தோஷம் தருவீங்க. என் குட்டி குட்டி சந்தோஷத்துக்கு உறுதுணையா இருக்கிறது இவங்க தான். Thank you so much.
எங்க எல்லாருடைய நிம்மதி, சந்தோஷம் இது எல்லாத்துக்கும் முதன்மையான காரணம்னு பார்த்தீங்கன்னா எங்க ஹஸ்பண்ட் தான். ஸோ நாங்கள் எல்லாருமே இந்த தருணத்துல எங்களுடைய கணவன்மார்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நல்ல வாழ்க்கையும் நல்ல நட்பு வட்டாரத்தையும் கொடுத்த பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள். Thanks for வாட்சிங்.